மேடையிலுக்கு முன்னால் அத்தனை பேரும் அமர்ந்திருக்கிறீர்கள். அது தவிர்த்து காதுகளில் இலை விரித்து நல்ல சொல் விருந்திற்காக தரையிலே சப்பனமிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய என் தமிழ் உறவுகள், நாற்காலியில் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அன்பு நெஞ்சங்கள், உங்கள் அத்துணை பேருக்கும் இனிய போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள். நாளை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். புத்தகம் எனும் சிறகு எனும் தலைப்பில் உங்களோடு சேர்ந்து சில மணித்துளிகள் சிந்திக்கலாம் என்று நினைக்கிறேன். பல்வேறு கருத்துக்கள் வந்து என்னுடைய சிந்தனையில் மோதியபடி இருக்கிறது. சொல்லாத சொல்லை சொல்லிவிட வேண்டும் என்கின்ற முனைப்பு தான் எனக்குள் இப்பொழுது அலைமோதி கொண்டிருக்கக்கூடிய ஆழி பேரலை. சிறகு எனக்கு பிடிக்கும், பறத்தல் எனக்கு பிடிக்கும். புத்தகத்தை எப்படி நான் சிறகு என்று பேசுவது என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். வானத்தை வசப்படுத்துவதற்காக மழை நேரங்களில் தன் உணவை தேடி திரியும் தும்பி, அதற்கு உதவியாக இருப்பது அதன் சிறகு. மழைக்கு தப்பி மேகத்தின் மேல் பறந்து நமக்கெல்லாம் வழிகாட்டும் பருந்து, அதற்கு உதவியாக இருப்பதும் சிறகு. நான் அழிந்து போனால், என் இனம் அழிந்து போனால் இந்த பூலோகம் நான்கரை ஆண்டுகளில் அழிந்து போகும் என்று நமக்கு சவால் விடும் தேனி, மலர்களிடமிருந்து தேனை அருந்துவதற்காக இடம் பெயர்ந்து போவதற்கு உதவி செய்வது அதன் சிறகு. இப்படியெல்லாம் உயிர்களுக்கு சிறகுகள் உதவியாக இருக்கின்ற பொழுது மனிதன் சிறகில்லாமல் தானே படைக்கப்பட்டிருக்கிறான், அவனுக்கு எது சிறகு என்றேன். புத்தகம்தான் அவனது சிறகு என்று தோன்றியது. அதனால் புத்தகம் எனும் சிறகு என்ற தலைப்பில் பேசுவதற்கு நிற்கிறேன். புத்தக வாசிப்பு இருக்கு இல்லையா, அது ஒரு அதி அற்புதமான அனுபவம், பயணம். இன்னைக்கு பல பேர் தொலைபேசியிலே அலைபேசியிலே புத்தகத்தை வாசிக்கிறார்கள். எனக்கு உடன்பாடு கிடையாது. புத்தகத்தை தொட்டு புரட்டி படிக்க வேண்டும். வலம்புரி ஜான் தான் சொல்லுவார், நீ புரட்டி புரட்டி படிப்பது நல்ல புத்தகம் அல்ல, படிக்கின்ற பொழுது எந்த புத்தகம் உன்னை புரட்டி புரட்டி போடுகிறதோ அதுதான் நல்ல புத்தகம் என்று சொல்லுவார். என்னை புரட்டுகின்ற புத்தகங்கள் பல நேரங்களில் நான் யோசிக்கிறேன், பத்து நாட்களுக்கு மேலாக கடைவிரித்திருக்கிறார்கள். இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் இந்த புத்தக கண்காட்சி நிகழ இருக்கிறது. அத்தனை கடைகளிலும் புத்தகங்கள் நம்முடைய தொடுதலுக்காக காத்திருக்கின்றன. புத்தக வாசிப்பை சாலையை கடக்கக்கூடிய ஒரு குழந்தை எப்படி தன் பெற்றோரின் தன் தாய் தந்தையரின் விரல்களை பிடித்துக் கொள்கிறதோ அப்படி என் வாழ்நாள் முழுக்க புத்தகத்தின் விரல் பிடித்து நடப்பவள் நான். அந்த வாசிப்பின் அருமையில் சொல்லுகிறேன், சில புத்தகங்கள் முகப்பூச்சுக்கள், அது அரிதாரம், பூசிக்கலாம், தொடச்சி போட்டுடலாம். சில புத்தகங்கள் மேலாடை, மழைக்கு நாம் போட்டுக்கொள்கிறோமே அப்படி மேலாடைகள், அது வீட்டுக்குள்ள வந்த உடனே கழட்டி வச்சிடணும். அந்த புத்தி வீட்டுக்குள்ள செல்லுபடியாகாது. சில புத்தகங்கள் நம் மானத்தை மறைக்கும் ஆடைகள், அது வெளியிலையும் போட்டுக்கணும் வீட்டுக்குள்ளேயும் போட்டுக்கணும். சில புத்தகங்கள் நம்முடைய உடலிலே ஒட்டி கொண்டிருக்கும் தோல், அதை அகற்றவே முடியாது. சில புத்தகங்கள் போதி மரம், அதற்கு கீழ் ஞானம் கிடைக்கும். சில புத்தகங்கள் சிறகு, நம்மை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு அழைத்து செல்லும். நான் இங்கே நிறுத்துகிறேன் பெருமக்களே, உங்கள் சிந்தனைக்காக சொல்லுகிறேன். அரச மரத்தின் அடியில் தானே உட்கார்ந்தான் புத்தன். அந்த மரமா அவனுக்கு புத்தியை தந்தது? அமர்ந்த புத்தனின் மனநிலை சாதாரண மரத்தையும் போதி மரமாக்கியது. வாசிப்பவர்களுடைய மனநிலைதான் அந்த புத்தகத்தை போதி மரமாக்குகிறது. வாசிக்கின்றவனுடைய மனநிலையைத்தான் நான் இங்கே பார்க்கிறேன். நேற்றைய முன்தினம் இந்த மேடையில் பேசிய வழக்கறிஞர் எம் பி நாதன் அவர்கள் ஒரு கருத்தை சொன்னார் புத்தகத்தை குறித்து. புதுமை பித்தன் பேசிய அந்த வார்த்தையை அவர் தன்னுடைய பேச்சிலே சொன்னார். ஒரு கழை கூத்தாடி கயிறு மேல் நடக்கின்ற பொழுது எவ்வளவு கவனமாக நடக்கிறானோ அப்படி கவனமாக வாசகன் ஒரு புத்தகத்தை புரட்ட வேண்டும் என்று சொன்னார். மிக மிக கவனமாக இல்லாத பொழுது அது வழுக்கி விடுவதற்கு வாய்ப்பு உண்டு. புத்தகங்கள் சாதாரணமானவை இல்லை. அவை நம்மை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு அழைத்து செல்லும். நான் என் பேச்சின் முதலிலேயே சொல்லிவிடுகிறேன், அது பறப்பதற்கான சிறகே தவிர இலக்கை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். இலக்கை சிறகுகள் முடிவு செய்வது இல்லை. நம் இலக்கை அடைவதற்காக நமக்கு தருகின்ற அற்புதமான ஒரு வாய்ப்பு தான் அந்த சிறகு. அந்த சிறகை வைத்துக் கொண்டு நாம் என்னையெல்லாம் செய்யலாம். நிறைய பேருக்கு வாசித்தலிலும் வாசிப்பதை மற்றவர்கள் பேச கேட்பதிலும் ஒரு ஆர்வம் உண்டு. நான் பல இடங்களில் அதை பார்த்திருக்கிறேன். விடிய விடிய ராமாயணம் கேட்கின்ற பூமி இது. விடிய விடிய மகாபாரதத்தை கேட்கின்ற பூமி இது. விடிய விடிய கதைகளை கேட்டு கேட்டு பழக்கப்பட்டவர்கள் நாம். நமக்கு கர்ண பரம்பரைன்னு ஒரு பேர் உண்டு. நம்ம கேட்டு கர்ணம்னா காது, கேட்டு பழகியவர்கள் நாம். நான் மிக நிதானமாக சொல்லுகிறேன், இந்த அவை மிக கம்பீரமாக மிக நுட்பமாக கேட்டுக்கொண்டிருக்கிறது. அதனால் சொல்லுகிறேன், ஒரு ஆசிரியையாக சொல்லுகிறேன், ஒரு தாயாக சொல்லுகிறேன், கற்ற கல்வியை பயன்படுத்த வேண்டும். எதுவாக இருந்தாலும், நீங்கள் சிறிதளவேனும் படித்தவராக இருந்தாலும் கூட உங்கள் கல்வி உங்களுக்கு பயன்பட வேண்டும். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய சாபம் என்ன தெரியுமா தோழமைகளை? மிகப்பெரிய சாபம், அதற்கு மேல் ஒரு சாபமே கிடையாதுங்க. நீங்க எத்தனை சாபம் சொன்னாலும் அத்தனை சாபமா அந்த சாபத்துக்கு கீழே தான். அந்த சாபம் தான் மகாபாரதத்தில் கர்ணன் பெற்ற சாபம். என்ன தெரியுமா? ஆபத்து காலத்தில் நீ கற்றது உனக்கு மறந்து போகும். ஆபத்து காலத்தில் தான் நாம் படித்தது நமக்கு ஞாபகம் வர வேண்டும். அதற்கு பெயர்தான் கல்வி, அதற்கு பெயர்தான் கற்றல். என்னுடைய பலம் என்ன தெரியுமா? நான் கற்றதை நினைவில் வைத்துக் கொள்ளும் வரம் பெற்றவள். என் பத்து வயதில் நான் படித்தது கூட எனக்கு நினைவில் நிற்கிறது. அதனால்தான் பேச்சாளராக வந்து நிற்கின்ற பொழுது ப்ரிப்பேர் பண்ணிட்டு வர்றது வேற, அதற்குள்ளாக நான் சேர்த்து பயணப்படுவது என்னுடைய பழைய வாசிப்பு அனுபவங்கள். இது என் வெற்றியின் ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். கல்வி ஆபத்து காலத்தில் நமக்கு உதவி செய்கிறது. அது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பெயர்ந்து போவதற்கு நமக்கு வழி சொல்கிறது. முட்கள் பாதை. வாழ்க்கை நமக்கு செருப்பு தாங்க தரும், சிந்தனை இருக்கு இல்லையா, இது சிறகு தரும். இந்த சிந்தனையினால் அந்த சிறகை பெற்றுக்கொண்டு முட்கள் இல்லாத ஒரு பாதையை நம்மால் வகுத்துவிட முடியும் என்பதற்கு நானே ஒரு சாட்சி. அதனால் தான் புத்தகம் எனும் சிறகு என்கின்ற தலைப்பில் பேசிக் கொண்டிருக்கிறேன். நான் சமீபத்தில் கலீல் கிப்ரானை வாசித்துக் கொண்டிருந்தேன். எனக்குள் சிறகு முளைத்த அந்த தருணங்களை இந்த சில மணித்துளிகளில் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன்.
நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த இப்போ கூட கவிதாசன் சார் கூட கணவன் மனைவி இந்த விஷயத்துல நிறைய பேர் கேலி செய்கிறார்கள். மனைவி ரசம் பிடிக்கல, அது பிடிச்சிருந்தா கூட அடுத்த அடுத்த விட்டு ரசம். இந்த கணவன் மனைவி உறவுல எப்பொழுதுமே ஏன் ஒருவரை ஒருவர் இப்படி எலியும் பூனையுமாகவே சித்தரிக்கின்ற ஒரு பழக்கம் வந்து கொண்டே இருக்கிறது? இந்த தலைமுறைக்கு நான் சொல்லுகிறேன், இதனுடைய பேராபத்து என்ன தெரியுமா? கணவன் மனைவி இடையில் இருக்கக்கூடிய உறவை நீங்கள் சரியாக அடுத்த தலைமுறைக்கு சொல்லவில்லை என்றால் திருமணம் என்கின்ற உறவு, அந்த அக்ரிமெண்ட், அந்த நிறுவனம், இன்ஸ்டிடியூஷன் இல்லாமல் போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை மிகச் சரியாக சொல்லுவதுதான் நம் கடமை. கலீல் கிப்ரான் என்கின்ற மிக பழைய கவிஞன், மிக பழைய கவிஞன் அவன்தான் சொன்னான், குழந்தைகளுக்கு நீங்கள் உங்கள் கனவுகளை திணிக்காதீர்கள், அவர்கள் உங்கள் வழியாக வந்தார்களே தவிர உங்களிடம் இருந்து வரவில்லை. என்ன மேட்டர்ல ஒவ்வொருவருக்கும் உரிமை இருக்கிறதா இல்லையா அவர்கள் வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்க? உங்கள் வாழ்க்கையை நான் வாழ முடியுமா? நான் ஏன் வாழ வேண்டும்? என் வாழ்க்கை தானே நான் வாழ முடியும். அது பெற்றோராக இருந்து விட்டு போங்கள், ஆசிரியராக இருந்து விட்டு போங்கள், சிந்தனையாளர்களாக வாழ்ந்து விட்டு போங்கள், வழி காட்டுங்கள், வாழ்ந்து காட்டுங்கள். வாழ்வது என்பது என் தனி உரிமை. இதை பேசுகிறான் கலீல் கிப்ரான். திருமணத்தை பற்றி அவன் சொன்ன ஒரு சொல்லை உங்களுக்கு முன்னால் போடுகிறேன், முடிந்தால் அதை சிறகாக்கி உங்கள் உறவிலே பறந்து கொள்ளுங்கள். அவன் சொல்கிறான், உங்கள் ஆன்மாக்களின் காதலை, என்ன சொல், உங்கள் ஆன்மாக்களின் காதலை கரைகளுக்கு இடையே சஞ்சரிக்கும் கடலாக மாற்றுங்கள். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் சொல்றான், புரிந்தவர்கள் புத்திசாலிகள். கரைகளுக்கு இடையில் சஞ்சரிக்கும் கடலாக மாற்றுங்கள், இருவருடைய கோப்பையையும் நிரப்பிக் கொள்ளுங்கள். ஆனால் ஒருவருடைய கோப்பையில் இருந்து மற்றொருவர் அருந்தாதீர்கள். வீட்டுக்கு போய் ஸ்லோவா யோசிச்சு பாருங்க, மெதுவா யோசிச்சு பாருங்க. ஒவ்வொருவருடைய ரொட்டியையும் பகிருங்கள். உன்னிடத்தில் இருக்கும் ரொட்டியை பகிர், ஆனால் ஒரே ரொட்டி துண்டை இருவரும் உண்ணாதீர்கள். ஆடிப்பாடி மகிழ்வாக சேர்ந்து கொண்டாடுங்கள், ஆனாலும் இருவரும் தனியாக இருங்கள். இதெல்லாம் மேட்டர் இல்லைங்க. அவன் சொல்றது நம்ம கலாச்சாரத்துல நமக்கு புரியுதா பாருங்க. வீணை தந்திகள் தனித்திருந்தாலும் ஒரே இசையை மீட்டுவது போல் இருங்கள்.
நான் யோசிச்சு பார்க்கிறேன், இசை சாஸ்திரம் சொல்லுகிறது, ஒரு அறையில் ஒரு வீணையை வைத்துவிட்டு இன்னொரு ஒரு வீணையை சா என்று இசைத்தால் முன்னால் இருக்கின்ற வீணை அதே சாவின் சத்தத்தை கொடுக்குமாம். நீங்கள் தனித்திருந்தாலும் நீங்கள் எதை மீட்டப்படுகிறீர்களோ அதுதான் உங்கள் துணையும் மீட்கும் என்கின்ற அளவிற்கு வாழ்ந்து தெளிவதுதான் திருமண வாழ்க்கையின் ஆகப்பெரிய லட்சிய கனவும் வெற்றியும் என்கிறான் கலீல் கிப்ரான். சிறகை தந்துவிட்டேன், பறப்பது உங்கள் பொறுப்பு. பல நேரங்களில் எங்க அம்மா சொல்லுவாங்க, ஒரு கிளி வளர்த்தாராம் ஒரு மத பெரியவர். எல்லா மந்திரத்தையும் சொல்லி கொடுத்திருக்கார். அவங்கவுங்க பின்பற்ற மந்திரத்தை மதத்தை அந்த கிளிக்கு சொன்னதா நினைச்சுக்கோங்க. சாகும் போது கடவுளுடைய பேரை சொல்லிட்டு தானே சாகணும். எல்லா மதமும் அப்பதான் சொல்லுது. சாகும்போது கடவுள் பேர் வாயில இருக்கணும். அதுக்கு அந்த வாயில அந்த சொல்ல ஏற்கனவே சொல்லி கொடுத்துட்டான் அந்த ஆளு. அது பாட்டுக்கு எல்லா மந்திரத்தையும் சொல்லுது. ஒரு மூணு வருஷம் அதை அழகா வளர்த்து குஞ்சுல இருந்து பெருசாக்கிட்டார். அந்த கிளி இவர் வெளியில போகும் பொழுது கதவை பூட்டாம போயிட்டார். ஒரு பூனை வந்து கடிச்சிருச்சிங்க. அதை கூண்டை திறந்து வச்சு போயிட்டார் தெரியாம. கூண்டை திறந்து அதுக்குள்ள போய் பூனை கடிச்சிருச்சு. கடிக்கிற பொழுது மதபோதகர் உள்ள நுழைஞ்சிட்டாராம். எங்க அம்மா சொன்னது இது. உள்ள நுழைஞ்ச உடனே கழுத்தை பிடிச்சிருக்கு பூனை. அந்த கிளியினுடைய கழுத்தை பிடிச்சிருக்கு. மதபோதகர் எதிர்பார்த்தார், சாகும்போது கிளி மந்திரத்தை சொல்லும் என்று. கிளி டாய் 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 என்று சத்தம் கொடுத்து செத்து போனது. கற்பது எல்லோருக்கும் எல்லா நிலைகளிலும் உள்ளே புகுந்து விடுவதில்லை. அதனால் தான் அந்த குறளை சொன்னார். கற்றது சிறிதளவேனும் இருந்தாலும் கற்பது எப்பொழுது பயன் பெறும், அதன்படி நடக்கின்ற பொழுதுதான் என்று சொல்லும் அந்த குறளை அவர் எடுத்து சொன்னார். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று சொன்னது கிளி பேச்சுக்காக அல்ல, மனிதன் தன் ஆன்மாவிலே எப்படி கல்வியை செலுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கல்வி.